நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நமக்கெல்லாம் கஷ்டம்னா தெய்வத்துக்கிட்ட போறோம். அந்த தெய்வத்துக்கே கஷ்டம்னா அந்த மாதிரி தெய்வத்தையே செஞ்சு விட்ட சில கிரிஞ்சி சம்பவங்கள் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இந்திர கோளாறு ஏற்படுகிறது.
அதுக்கு
இன்னைக்கு நாம் அனைவரும் இந்த பிளைட்டில் அமர்ந்திருக்கிறோம்.
சரி,
நாம் சுகமாய் போய் துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டும். ஆண்டவர் நம்மை பத்திரமாய் கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள்.
ஐயோ, ஏன் பயத்தோட இருக்காங்க?
அந்த
ஏதாவது நல்ல விதமா பேசுங்க.
டேக்கப் ஆன போர் மினிட்ஸ்லயே கீழே விழுந்து பயணிகள் மரித்து போனார்கள்.
அதை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? அவரெல்லாம் பீதியா இருப்பாரு.
விளங்கும்டா நாரப்பயல.
லண்டன் பல தேசங்களிலே. ஆகவே நாம் இந்த விமானத்தை ஆண்டவருடைய கையில் ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும்
இவர் பண்றதா பயமா இருக்கு.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. இந்த எலும்பு பையன் சும்மா கிடந்து எல்லாம் கிளப்பி விட்டாரே.
புறப்படுகிறோம். இந்த விமானம் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பதாக.
அவரை சொல்லி நிறுத்த சொல்லுங்கப்பா யாராவது.
உம்முடைய கரம் இருப்பதாக விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள்.
ஆடி அமாவாசை முழு யுத்த பிரார்த்தனை. ஆடி அமாவாசைக்கு இயேசுநாதருக்கு என்ன சம்பந்தம்? ஆனா இது ஒரு ஒரு மாதிரி புதுசா இருக்குன்னு இதெல்லாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே ஒன்பது மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
ஹலோ,
உனக்காக சிலுவையில ஒருத்தர் ஜெயித்தாரே, அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. R C B win, Dhoni win, C S K win.
ஐயோ,
மணந்திருந்து உனக்காக தோனி ரத்தம் உனக்காக விராட் கோலி ரத்தம் சிந்தல.
மணந்திருந்தனுமா? இதெல்லாம் எதுக்கு என்ன சொல்றீங்க?
உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். அவரை பிரஸ்தாபப்படுத்து, அவரை உயர்த்து.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்ற?
அன்னைக்கு ஒருத்தன் பாடுற நம்ம தமிழ்நாட்டுல கர்த்தாவே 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 உம்மை வணங்குகிறேன்
அப்படின்னா
அன்போடு அன்போடு துதித்து புகழுகிறேன், துதித்து புகழுகிறோம். உன் பேர் என்னமான்னு கேட்டா தினேஷ் என்ற, அப்பா பேர் கேட்டா ராமசாமி என்ற. ஆடா பாவி, டேய் ராமசாமி, நீ தமிழே, தமிழ்நாட்டுல பிறந்தவன், உனக்கு என்ன வெள்ளக்கார வேஷம்?
ஆமாங்கிற
பாட்டி பாட்டி பாடி பாடி
சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா. அண்ணா அந்த போயிட்டு பேசு.
இவன் பானமையிலிருந்து வர்றாரு. பிறந்ததிலிருந்து இவர் வாய் பேச மாட்டாரு, காதும் கேட்காது.
காது கேட்காது. தமிழா சிங்களமா? தமிழ்.
என்ன எதுல தலையாட்டுறாரு?
என்ன உதத்த பாட்டா பத்தி சொல்றீங்க? He can't hear and he can't speak from birth.
இப்படி ஒரு bit.
என்ன பண்ண போறாரு இப்ப?
கையை தட்டுங்க. கேக்குதா?
கேக்குதா அவருக்கு? அக்கா
கேக்குது.
சூப்பர். சிரிக்கிறாரா? அவருக்கே சிரிப்பு வந்துருச்சு.
செவிடு.
இவ்வளவு பெரிய காமெடி பண்றாரு.
Born deaf.
என்ன தமாஷா பேசுறாரு?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரி.
கொஞ்ச நேரத்துல பாருங்களேன், கடவுள் அவருக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டாரு. நம்ம எல்லாம் ப்ராப்ளம்னு கடவுள்கிட்ட போனோம்னா இதை உனக்கு கொடுத்ததே நான் தான்டா, என்கிட்ட வந்து வேணுங்கிறேன்னு கேக்குறாப்ல.
பதிமூன்று வருடங்கள் இடது பக்க செவி கேட்காது.
இடது பக்கத்து செவி பதிமூன்று வருஷம் கேட்காது, கொஞ்சம் கேட்காது.
டாக்டர் கேஸ் எல்லாமே இவர்கிட்ட தான் வருது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பதிமூன்று வருஷங்கள் அடைத்திருக்கிற இந்த செவியை பார்த்து நீ இப்பொழுது திறப்பாயாக, செவிட்டு ஆவியே
செவிட்டு ஆவியா?
I open these ears in the name of Jesus. Check பண்ணி பாருங்க. பதிமூன்று வருஷம் யார் காதை திறந்திருப்பாரோ?
காது திறந்துட்டாரா இயேசு?
அவர்ல விசுவாசமா இருங்க.
காது குத்துறாரு நல்லா.
கேட்காத ஒரு காது திறந்து.
இயேசு மட்டும் நேர்ல வந்தாருன்னு வச்சுங்களேன், எனக்கும் இவருக்கு எந்த சம்பந்தம் இல்லாம இயேசுநாதரே காசு வெட்டி போட்டுட்டு போயிருப்பாப்ல.
எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
தேகேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
இது கொஞ்சம் டிபிகல்ட்டா இருக்கு.
நெஞ்சு வயிறு வலி ஒரு வருஷம் பாருங்க இப்ப இருக்காண்டு. அதை நீ எப்படி
தங்கதுரை எல்லாம் ஒரு அளவு தான் பாத்து.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஏ பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
கோயில
காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
பல் மருத்துவ திருக்கோயிலா? இது என்னங்க புதுசா இருக்கு? இன்னும் விநாயகர் எப்படி வேலை வாங்குறீங்க? ஹாஸ்பிட்டல்ல நீங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்களா அப்ப? ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? அந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சாங் போட்டு ஆடாம வசீகரா சாங் எல்லாம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கானுங்க.
வசீகரா என் நெஞ்செனிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம்.
அப்புறம் இந்த மோனிகா சாங்குக்கு வேற டான்ஸ். மோனிகாவுக்கும் விநாயகருக்கும் என்னடா சம்பந்தம்?
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அப்புறம் ஹாப்பி பர்த்டே மச்சான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஃபைனலி தண்ணியில தள்ளி விட்டானுங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க.
ஆமா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? தள்ளி விட முன்னே யோசிச்சிருக்கணும்.
மாதுளை பழம் கேட்பது யாரு?
மாதுளம்பழமா?
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இது மாதுளம்பழம் அவர் கேட்டாரா? பலாப்பழம் கேட்டாருன்னு சொல்லுவான் உங்களுக்கு.
பிள்ளையார் செதறும் தேங்காய் கேட்பது யார்? அவருதானா பிள்ளையார்? பிள்ளையார் வத்தி வர வேண்டும் உங்கள் பிள்ளையார்.
எங்க வீட்டுல நீ இருந்தீங்கன்னா தெரியும், எதுக்கு எடுத்தாலும் கம்பாரிசன். அவன் வேலைக்கு போறான், நீ வேலைக்கு அவன் சம்பாதிக்கிறான், நீ சம்பாதிக்கல.
முருகனா?
அவன் கார் வாங்கிட்டான், நீ ஒரு மோர் கூட வாங்கல. நான் டென்த் படிக்கும் போது அவன் என்னோட உயரமா வளர்ந்துட்டான். அதுக்கு எங்க அப்பா என்ன பார்த்து கேக்குறாரு, அவன் எவ்வளவு ஒழுங்கா சாப்பிட்டு உயரமா வளர்ந்துருக்கான், நீ இருக்கியடான்னு.
விநாயகருக்குள்ள இவ்வளவு கஷ்டமா? என்ன மாதிரி சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டாருங்க விநாயகர்.
அதுங்க சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
என்னடா இது? என்னடா இது அனுமாருக்கு வந்த சோதனை?
Happy birthday, happy birthday, happy birthday,
சரி, யார் யா நீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அங்கங்க கிளம்புறீங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இதை விடுங்க, இதை விட பசலைட்டம் ஒண்ணு இருக்கு. தமிழ் கடவுள் முருகனுக்கு இங்கிலீஷ்ல ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறாங்க. ஐயோ
சார், வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
Muruga, happy birthday, happy birthday, happy birthday Muruga.
ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க? Muruga,
happy birthday Muruga, happy birthday, happy birthday, happy birthday Muruga.
Muruga.
Vetrivel முருகனுக்கு.
அப்படி சொல்லாதீங்க, வெற்றிவேல் முருகன் அப்படி சொல்லுங்க.
திருச்செந்தூர் முருகனுக்கு.
ஐயோ,
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
டேய் டேய், சிவபெருமானை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? டேய், ஏன்டா உனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா சிவபெருமான் தான் கிடைச்சாரா உனக்கு? உனக்கெல்லாம் நல்ல சாவு வருமாடா?
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? பணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
Come to great Kirikalan magic show.
எந்த ஒரு ஆத்தாயா இந்த மாதிரி பெல்ட் அடிச்சு பிரார்த்தனை பண்ண சொன்னது? இல்ல சர்க்கஸ்ல காமிக்க வேண்டியதெல்லாம் இங்கே காமிச்சு நிக்கிறீங்க.
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணுங்க.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
நாங்க தூத்துக்குடி ப்ரோ நாங்க வேற மாதிரி ப்ரோ.
இருந்துட்டு ப்ரோ ப்ரோ வேற மாதிரினா என்ன ப்ரோ?
நாங்க வேற மாதிரி ப்ரோ.
வேற மாதிரினா என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ.
நாங்க எஸ் மாதிரி.
எஸ் மாதிரியா? பாட தெரிஞ்சா பாடு,
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்டு.
என்ன காவாலயா சாங்கு இப்படி பாடுறாரு? ஒரே வைபா இருக்கு. காவாலயா சாங்குக்கும் ஏசுநாதருக்கு என்ன சம்பந்தம்? சபாஸ்
ராவுத்தர் வீட்டுல
பாய் நீங்களா?
பிரியாணி நல்லா இருக்கு, ஆட்டுக்கறி கோழிக்கறி அஞ்சு கறி கூட்டு ஆஹா அத்தனையும் ஜோரா இருக்கு. வாங்க வாங்க அண்ணாச்சி சாப்பிட வாங்க, வாழ போகும் ஜோடிய தான் வாழ்த்திட்டு போங்க.
பிரியாணி நல்லா இருக்கோ இல்லையோ, பாட்டு செம்மையா இருக்கு போங்க. அடுத்ததாக இருக்கிறதுலே ஒரு வைபான சாங்கா நம்ம பார்க்க போறோம். வாங்க பாத்துங்க, வைபுக்குள்ள போவோம் வாங்க. போடு.
D J.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த இசை கச்சேரி சி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி விட்டு ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பாய்.
டக்குரு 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 டங்கி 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 டும்.